Sivakasi பக்கத்தில் நம்ம சதுரக்கல் பதிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அங்கே வந்து இங்கே முழுமையாக கற்களெல்லாம் பதிக்கப்பட்டு அது பால் ஊற்றி அலசிவிட்ருக்கோம். அதை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்பவே பெர்ஃபெக்டாக ஒர்க் அமைஞ்சிருக்கு நமக்கு. ஸ்லோப் வந்து எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் டைரெக்டாக பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இந்த பக்கத்தில் ஒரு ஒரு இது இருக்கா, பந்தல் கிளாம்புன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இடங்களில் ஒரு பந்தல் கிளாம்பு இருக்கும். அதுக்கு நேர ஆப்போசிட்டில் அங்கிட்டு ஒரு பந்தல் கிளாம்பு இருக்கும். இப்போ என்னென்னா வாட்டம் தண்ணி போகிறது வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஸ்லோப் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். என்னென்னா பந்தல் கிளாம்பு வைக்கும்போது ஒரே லெவலில் தான் நம்ம எல்லா இடத்துலையுமே பந்தல் கிளாம்பு வைப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த இடத்துல பந்தல் கிளாம்பு இது பாட்டம் வச்சு பார்க்கும்போது கீழேயும் அந்த சிமெண்ட் அந்த ஃப்ளோரிங்க்கும் அந்த வளையத்துக்கும் ஒரு ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுங்கிற மாதிரி தெரியும். சேம் இது அந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூமில் தெரியுதுன்னு தெரில. நான் உங்களை ஜூம் பண்ணுற ஒரு நிமிஷம் இருங்க. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுக்கு நேரம் அங்கே போகுது. ஸோ இப்போ என்ன கான்செப்ட்னா இதிலேருந்து நம்ம லெவல் இங்கே ஏற்றிருக்கோம், அங்கே இறக்கிருக்கோம். ஸோ இங்கே உழுகிற மழை தண்ணி பூராமே டைரெக்டாக வழிஞ்சு அந்த இடத்துக்கு போகிற மாதிரியான தன்மைகளில் நம்ம இங்கே கல் பதிச்சிருக்கோம். சேம் டைமில் இப்போ அந்த மூலைகளை நம்ம வாட்டத்தை ஏற்றி அந்த தண்ணி இங்கே வர்ற மாதிரியாகவும், இந்த மூலைகளில் வச்சு இதுவுமே அங்கே கொண்டு போய் சேர்க்குற மாதிரியாகவும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகளையுமே பார்த்து பார்த்து குவாலிட்டியாக பண்ணி கொடுத்து இனிமேல் இந்த வீட்டில் இது எதுவும் இஷ்யூ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழகம் முழுவதும் இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.